Praise the Lord. I wish you Happy New Year 2026. உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 2026வது வருஷத்தின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆம், VJR மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், உங்களை வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க போகிறேன். The book of Hebrew chapter 6 verse 14. Surely blessings I will bless thee, and multiplying I will multiply thee. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். நிச்சயமாகவே. இன்னொரு மொழிபெயர்ப்பிலே எழுதப்பட்டிருக்கிறது, சத்தியமாகவே உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். சத்தியமா நீ பெருகுவாய். சத்தியமா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். Surely I will bless you. You shall be multiplied. Amen. What a wonderful God we are serving. Amen. ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்தார். எப்பொழுது கொடுத்தார்? When he had nothing in his life. அவனுக்கு வாழ்க்கையில் ஒன்றுமில்லாத சூழ்நிலையில் கர்த்தர் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில், the book of Genesis chapter 1 verse 22, the Lord created everything and he said, blessed them, be fruitful and multiply. நம்முடைய ஆண்டவருக்கு இருக்கிற ஒரு சுபாவம் என்ன தெரியுங்களா? அவர் ஆசீர்வதிக்கிறவர். ஆசீர்வாதத்தை மாத்திரம் கொடுக்கிற தேவன் அல்ல, அவர் பெருக பண்ணுகிறார். உங்க குடும்பத்தை கர்த்தர் சொல்லுகிறார், இந்த 2026வது வருஷத்தில் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் என்று டைப் பண்ணுங்க, ஒரு லைக் போடுங்க. நிச்சயமா உங்களை ஆசீர்வதிக்கவே அவர் ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ண போகிறார். You shall be a blessing to the nation. ஆகவேதான் the same chapter, Genesis chapter 1 verse 27, 27வது வசனத்துல 26வது வசனத்திலும் கர்த்தர் மனிதனை சிருஷ்டித்தார். God created man and women.
in his own image. ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? அவர்களை ஆசீர்வதித்தார். அவர்களை பலுகி பெருகுங்கள், நீங்கள் பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். ஆண்டவர் முதல் மனிதனாகிய ஆதாமும் ஏவாளையும் ஆண்டவர் தன்னுடைய சாயலாக உருவாக்கி அவர் அவர்களுக்கு சொன்னது, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று அவர்களை தேவன் ஆசீர்வதித்தார். இந்த வருடத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய பிசினஸை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியங்களை அவர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுடைய ஊழியங்களை அவர் ஆசீர்வதித்து அதை பெருக பண்ண போகிறார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ஆண்டவரோட நடக்கக்கூடிய அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை. Amen. The private life with Christ. God is going to bless. God is going to multiply. கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். ஆம். Who is he? He is a God of blessing. ஆகவேதான் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், Surely I will bless you. Those who are bless you, I will bless them. Those who are curse you, I will curse them. That is the promise of God. இதுதான் தேவனுடைய வாக்குத்தத்தம். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். உங்களை யாராவது சபிக்கிறாங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன். உங்களை ஆசீர்வதிக்கிறாங்களா? உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். ஆண்டவருடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? ஆசீர்வதிக்கிற குணாதிசயம். ஆண்டவருடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? பெருக பண்ணுகிற குணாதிசயம். அவருக்கு ஆசீர்வதிக்க தெரியும், பெருக பண்ண தெரியும். உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த தெரியும். ஆகவேதான் இந்த ஆபிரகாமுக்கு ஒன்றுமில்லாத சூழ்நிலையில, பிள்ளை இல்லாத சூழ்நிலையில கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து உயர்த்தினார். 22ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 17வது வசனத்துல கர்த்தர் சொன்னார், உன்னை நான் நிச்சயமா ஆசீர்வதிப்பேன். கடற்கரை மணலை எண்ண முடியுமா? நட்சத்திரத்தை எண்ண முடியுமா? உன் சந்ததியை நான் அப்படிதான் செய்ய போகிறேன். I will bless thee and I will multiply thee. And I will multiply thy seed as the star of heaven, as the sand which upon the seashore. கடற்கரையில இருக்கிறதை போல நான் ஆசீர்வதிப்பேன். எஸ், 13ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, the substance of Abraham was great, exceedingly great. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம், அவன் சீமானாய் இருந்தான். And today, this year, my dear brother and sister in Christ, your substance is going to be increased. Do you believe this? Your blessings is going to be increased in the mighty name of Jesus Christ. No more debts, no more sorrow, no more sickness in 2026. In this year, You shall see the blessings of God is going to flow upon your family. It's going to flow upon your ministry. It is going to flow upon your family members. Yes, this 2026 is a prophetical word to you and your family. You shall be a blessings. Surely I will bless you. உன்னை நான் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பேன். Never get failure in your life. Victories come from the Lord. Deuteronomy chapter 7 verse 13 says, உபாகமம் 7:13 சொல்லுகிறது, நான் உன்னுடைய எல்லா காரியத்திலும் உன்னுடைய எண்ணெய்களை, உன்னுடைய அப்பத்தை, உன்னுடைய ஆடுகளின் பெருக்கத்தை, உன் மாடுகளின் பெருக்கத்தை, உன் பிள்ளைகளை எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். He is a God. He is a God going to bless you. The Lord shall bless you out of Zion. Yes, no more curse in your life. No more curse in your family. You have two opinions in the presence of Almighty God. Don't. How long you have to walk in the two opinions? God is asking you today, I want to bless you. Look at Jabez's life. He cursed among the relatives. He was a man of dishonor. But what happened? After the prayer, God, He has granted according to his prayer. அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளினார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். Hand of the Lord is coming upon you. உங்களை தீங்கு துக்கப்படுத்தாது. யாபேசின் எல்லையை ஆசீர்வதித்து பெருக பண்ண உங்கள் எல்லைகளை அவர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் எல்லைகளை அவர் பெருக பண்ண போகிறார். நாம் என்ன செய்யணுங்க? ஆண்டவர் நம்முடைய எல்லைகளை மாத்திரம் பெருக பண்ணுகிற தேவன் அல்ல. நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது, For by me the days shall be increased and the years of thy life shall be increased. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஜீவனை கொடுக்கிறார். பலவீனமா இருக்கு, நான் என்ன பண்ணுவேன், இந்த வருஷத்துல நான் எப்படி இருப்பேன்? கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வருஷத்தில் நான் உனக்கு ஆயுசு நாட்களை கூட்டி நீ பெருகுவாய், நீ விருத்தி அடைவாய். அவர் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கிறார். அவர் நிச்சயமாகவே பெருக பண்ணுகிறார். எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை பெருக பண்ணி உன்னை நான் உயர்த்துவேன், உன் கனிகளை பெருக பண்ணுவேன், உன் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பேன். ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கும் பெருக பண்ணி உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை நீர் பெருக பண்ணி நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி கேட்பீங்களா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 3வது வசனம், நீ வலது புறமும் இடது புறமும் இடம் கொண்டு பெருகுவாய். உங்க சபை பெருக போகிறது, உங்களுடைய ஊழியம் பெருக போகிறது, உங்களுடைய சம்பளம் பெருக போகிறது, உங்களுக்கு ப்ரமோஷன் பெருக போகிறது, உங்களுடைய ஆசீர்வாதம் பெருக போகிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் பெருகுவீர்களாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் பெருகுவீர்கள். ஆமென். கர்த்தர் நிச்சயமா வெளிநாட்டு பயணங்களை உங்களுக்கு ஆசீர்வாதமா தரப்போகிறார். உங்களுடைய வீடு கட்டுகிறதுல பெருகுவீர்கள். திருமண காரியம், வேலை எல்லாவற்றிலும் நீங்கள் பெருகுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு பெருக பண்ண போகிறார், உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தின், according to Hebrew chapter 6 verse 14, surely the Lord shall bless you and he will increase you. அவர் பெருக பண்ணுவார். Shall I pray for you? உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணு. ஆண்டவரே, என் குடும்பத்தை, என் ஊழியத்தை, என் வேலையை, என்னுடைய வாழ்க்கையை, என் கணவனை, என் மனைவியை, பிள்ளைகளை, என்னுடைய எதிர்காலத்தை நீர் ஆசீர்வதித்து பெருக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். அன்பான பிதாவே, இந்த நியூ இயர் நாளில் ஒவ்வொருவரையும், இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களை பெருக பண்ணும். Let your anointing will flow upon them. Bless them, Lord. Every disease, sickness will move away from their life. அவர்களை உயர்த்தி ஆசீர்வதி. இந்த 2026 will be the year of blessings and multiplication. Lord, multiply them. Bless them more and more. Let thy name be glorified. உம்முடைய நாமம் மகிமைப்படும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென். God bless you. God be with you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இது அநேகருக்கு அனுப்புங்கள். நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் பெருக போகிறீர்கள். God bless you. God be with you. Amen. Happy New Year 2026.